சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே போர் நிறுத்தத்திற்கு பிறகு புயல், நெதன்யாகுவின் ஆட்சிக்கு முடிவா, இஸ்ரேலின் அரசியல் அதிர்ச்சி. ரஷ்யாவில் பீதியூட்டும் திட்டம், மூடப்பட்ட ரஷ்ய எல்லைகள், பீதியில் மக்கள். பிரான்சின் பிரதமராக மீண்டும் லெகோர்னு, மெக்ரானின் கடைசி முயற்சி. சீனாவிற்கு மீண்டும் ட்ரம்பின் அதிரடி, இறக்குமதி வரி 130% உயர்வு. டென்னசி ராணுவ ஆலையில் வெடிவிபத்து, சிதறி நொறுங்கிய ராணுவ ஆலை, 19 பேர் பலி என அச்சம். தென் அமெரிக்காவிலிருந்து ஆசியா வரை அதிர்ச்சி, சிலி, பிலிப்பைன்ஸ் கடும் நிலநடுக்கம், பலர் பலி. போர் நிறுத்தம் வெள்ளிக்கிழமை முதல் அமலாகியுள்ளது. இதன்படி 72 மணி நேரத்தில் ஹமாஸ் குழு பணைய கைதிகளை விடுவிக்க, அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் உள்ள 2000 பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளனர். ஆனால் இதன் அடுத்த கட்டம் குறித்து இதுவரை தெளிவான அறிவிப்பு வெளியாகவில்லை. சமீபத்திய கருத்து கணிப்புகள் படி 2 வருடங்களாக நீடித்த போருக்கு பிறகும் நெதன்யாகுவின் லிகுட் கட்சி வெறும் 2 ஆசனங்களை மட்டுமே அதிகரிக்கக்கூடும். தற்போதைய கூட்டணி வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்திக்கும் வாய்ப்பும் அதிகம். பெரும்பாலான இஸ்ரேல் மக்கள் புதிய தேர்தலுக்காக காத்திருக்கின்றன என அறியப்படுகிறது. ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னர் ஏற்பட்டு அரசியல் அழுத்தத்திலிருந்து தப்பிக்க நெதன்யாகு காசா போரை கையாண்டார் என விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அவர் பிரதமராக பொறுப்பேற்றது முதல் நாட்டின் நலனை விட தேர்தல் பிரச்சாரத்தில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றார் எனவும் அவர்கள் விமர்சிக்கின்றனர். காசா போர் நிறுத்தம் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கு தற்காலிக நிம்மதியை அளித்தாலும் இஸ்ரேல் அரசியலில் புயல் அடித்துக் கொண்டே இருக்கின்றது. அடுத்த சில மாதங்களில் நடைபெறக்கூடிய தேர்தல் நெதன்யாகுவின் நீண்டகால ஆட்சிக்கு இறுதிக்கட்டமாக மாறலாம் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ரஷ்யாவில் தற்போது எல்லைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான ரஷ்யர்கள் வெளிநாடு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா முழுவதும் எலக்ட்ரானிக் மிலிட்டரி டிராஃப்ட் நோட்டீஸ் எனும் புதிய மின்னணு திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ விளக்கத்தின்படி இது குடிமக்களின் அடையாளம் மற்றும் தனிப்பட்ட தகவல்களை சரிபார்ப்பதற்கான திட்டம் என கூறப்படுகிறது. ஆனால் சட்டத்தரணியான டிமோபே வாஸ்கின் தெரிவித்ததாவது, இது உண்மையில் ராணுவ ஆள் சேர்ப்பதற்கான மறைமுக நடைமுறையாகும். அரசு இதை அடையாள சரிபார்ப்பு என்ற பெயரில் செய்கிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மின்னணு பதிவேட்டில் ஒருவரின் பெயர் சேர்க்கப்பட்டவுடன் அவருக்கு தானாகவே வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்படும். அதாவது அந்த நபர் ரஷ்யாவை விட்டு வெளியேற முடியாது. இதன் மூலம் ரஷ்யாவின் எல்லைகள் மக்கள் புறப்பாட்டிற்கு மூடப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 2022 ஆண்டில் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்க அதிபர் விளாடிமிர் புடின் எடுத்த முயற்சி பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. அப்போது லட்சக்கணக்கான மக்கள் ரஷ்யாவை விட்டு வெளியேற எல்லைகளுக்கு திரண்டனர். இந்த அனுபவம் மீண்டும் நிகழாதவாறு இந்த முறை அரசு அடையாள சரிபார்ப்பு என்ற பெயரில் மறைமுக ஆள் சேர்ப்பு திட்டத்தை தொடங்கியுள்ளதாக கருதப்படுகின்றது. 2025 ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை 2,81,550 ரஷ்ய வீரர்கள் போரில் உயிரிழந்ததாக ரகசிய தகவல் கசிந்துள்ளது. இந்த பெருமிழப்பை ஈடு செய்ய ரஷ்ய அரசு புதிய ராணுவ சேர்க்கை நடவடிக்கையை துவங்கியுள்ளதாக தெரிகிறது. இதனால் தற்போது பல நகரங்களில் மக்கள் பீதியிலும் குழப்பத்திலும் உள்ளனர். அடையாள சரிபார்ப்பு என்ற பெயரில் தொடங்கிய இந்த நடவடிக்கை ரஷ்யாவில் மறைமுக ராணுவ ஆள் சேர்ப்பு என வெளிப்படுகிறது. மக்களின் சுதந்திரமான பயண உரிமை கட்டுப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இது ரஷ்ய சமூகத்தில் புதிய பதட்டத்தையும் எதிர்ப்பையும் கிளப்பியுள்ளது.
ஐரோப்பாவில் அமைந்துள்ள பிரான்சில் நீண்ட காலமாக நீடித்து வரும் அரசியல் குழப்பத்திற்கு இடையில் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் தனது ஆதரவாளரான ஜெபஸ்டின் லெகோர்னுவை மீண்டும் பிரதமராக நியமித்துள்ளார். 2027ஆம் ஆண்டு வரை பதவியில் இருக்கும் மெக்ரான் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தை கலைத்ததை தொடர்ந்து புதிய தேர்தலில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் பிரான்சில் அரசியல் நிலையற்ற சூழல் உருவாகி கடந்த ஓராண்டில் நியமிக்கப்பட்டு 4 பிரதமர்கள் தொடர்ந்து பதவி விலகியுள்ளனர். இவ்வாறு கடும் அரசியல் அழுத்தம் நிலவிய நிலையில் மெக்ரான் கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி லெகோர்னுவை பிரதமராக நியமித்திருந்தார். ஆனால் நிலவும் அரசியல் சிக்கல்களால் அவர் வரும் 27 நாட்களில் ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் அரசியல் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் ஜனாதிபதி மெக்ரான் மீண்டும் ஜெபஸ்டின் லெகோர்னுவை பிரதமராக நியமித்துள்ளார். புதிய பிரதமரிடம் மெக்ரான் இந்த ஆண்டு முடிவுக்குள் புதிய மந்திரி சபை அமைத்து நாட்டின் பட்ஜெட்டை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். லெகோர்னுவின் மீள் நியமனம் பிரான்சில் அரசியல் நிலைத்தன்மையை ஏற்படுத்துமா என்பதே தற்போது அந்த நாட்டு அரசியல் வட்டாரங்களில் முக்கிய கேள்வியாக மாறியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவுடன் நீடித்து வரும் வர்த்தக போரில் மேலும் ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளார். அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற ட்ரம்ப் தனது ஆட்சியின் தொடக்கத்திலிருந்தே அமெரிக்காவை மீண்டும் வலுப்படுத்துவோம் என்ற கொள்கையின் கீழ் வெளிநாட்டு வர்த்தக கொள்கைகளில் பல கடுமையான முடிவுகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கடந்த மாதங்களில் எச்சரித்திருந்தார். அதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் அரசு 145% வரி விதித்தது. இதற்கு பதிலடி நடவடிக்கையாக சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கு 125% வரி உயர்த்தியது. இதன் விளைவாக இரு நாடுகளுக்கும் இடையில் கடுமையான வர்த்தக போர் வெடித்தது. பின்னர் வர்த்தக போரை தணிக்கும் நோக்கில் இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை நடத்தியன. அதன் முடிவில் அமெரிக்கா மே 10ஆம் தேதி சீன பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை 90 நாட்களுக்கு நிறுத்துவதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து சீனாவும் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைத்தது. அமெரிக்கா 145 வீதத்திலிருந்து 30 வீதமாக, சீனா 125 வீதத்திலிருந்து 10 வீதமாக வரியை குறைத்தன. இந்த தற்காலிக நிறுத்தம் ஆகஸ்ட் 10ஆம் தேதியுடன் முடிவடைந்த போதும் பின்னர் மேலும் 90 நாட்கள் நீடிக்கப்பட்டது. ஆனால் இந்த நிலையில் புதிய திருப்பமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 100 வீத வரி விதிக்கப்படுவதாக இன்று அறிவித்துள்ளார். இந்த புதிய வரி நவம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் இதன் மூலம் தற்போதைய 30 வீத வரி 130 வீதமாக உயர்த்தப்படுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் வரும் 30ஆம் தேதி தென்கொரியாவில் நடைபெறும் APEC உச்சிமாநாட்டில் சந்திக்க இருந்த ட்ரம்ப் புதிய வரி உயர்வை முன்னிட்டு சந்திப்பு நடைபெறாது எனவும் அறிவித்துள்ளார். இந்த அதிரடி அறிவிப்பின் பின்னணியில் அமெரிக்க பங்கு சந்தை கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. முதலீட்டாளர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இது அமெரிக்க மற்றும் சீனாவுக்கிடையேயான வர்த்தக உறவுகளை மேலும் பதற்றமடைய செய்யும் நடவடிக்கை. உலகளாவிய சந்தைகளிலும் இதன் தாக்கம் தவிர்க்க முடியாது என்று தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள டென்னசி மாகாணத்தில் உள்ள ராணுவ வெடிபொருள் ஆலையில் நேற்று ஏற்பட்ட திடீர் வெடிவிபத்து அப்பகுதியை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதிகாரிகள் தெரிவித்ததாவது, வெடி விபத்து நடந்த சமயம் ஆலையின் உள்ளே பல தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். திடீரென ஏற்பட்ட வெடிவெடிப்பின் அதிர்ச்சி சத்தம் பல கிலோமீட்டர் தூரத்திலும் கேட்கப்பட்டது. இதனால் சுற்றுப்புற வீடுகள் குலுங்கியதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். சிலர் அந்த பகுதியில் இருந்தபோது நிகழ்ந்த வெடிவிபத்தின் காட்சிகளை தங்களது கைபேசிகளில் பதிவு செய்துள்ளனர். அந்த வீடியோக்களில் பல முறை தொடர் வெடிப்புகள் நிகழ்ந்திருப்பது பதிவாகியுள்ளது. முதற்கட்ட தகவலின்படி 19 பேர் ஆலையினுள் சிக்கியிருக்கலாம் என்றும் அவர்களை காணவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து தெளிவான தகவல் இன்னும் வெளியிடப்படவில்லை. எனினும் 19 பேரும் உயிரிழந்திருக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. விபத்து குறித்து அறிந்ததும் அவசரகால மேலாண் குழு மற்றும் தீயணைப்பு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். தொடக்கத்தில் ஆலையின் உள்ளே தொடர்ந்து வெடிப்புகள் நிகழ்ந்ததால் மீட்புப் பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. விபத்திற்கான காரணம் குறித்து இதுவரை இந்த தகவலும் வெளிவரவில்லை. ஆனால் முழுமையான விசாரணை சில நாட்களுக்கு நீடிக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஆலையின் சுற்றுவட்டாரத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நிலைமை தற்போது ஓரளவிற்கு சீராகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகின் இரண்டு பிரதேசங்களில் தென் அமெரிக்காவின் சிலி மற்றும் ஆசியாவின் பிலிப்பைன்ஸ் ஆகிய இடங்களில் நேற்றைய தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகிய நிலையில் உலக சமூகம் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது. சிலி நாட்டின் தெற்கு பகுதியில் நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.8 பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கேப் ஹார்ன் பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தென் அமெரிக்காவின் தெற்கு பகுதி முழுவதும் மேலும் தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகா இடையிலான டிரெக் நீர்வழி பகுதியிலும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டன. பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையமும் சிலி அரசாங்கமும் அவசர எச்சரிக்கை விடுத்திருந்தன. எனினும் சில மணி நேரங்களுக்கு பிறகு கடல் மட்ட உயர்வு குறிப்பிடத்தக்க அளவில் இல்லாததால் சுனாமி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டது. இதேவேளை ஆசியாவில் அமைந்துள்ள தீவு நாடான பிலிப்பைன்ஸில் மிண்டனோ தீவின் மெனே நகருக்கு அருகே கடலில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நேற்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 7.6 என பதிவான இந்த அதிர்வால் பல கட்டிடங்கள் குலுங்கின. திடீர் அதிர்வால் மக்கள் அலறியடித்து வீதிகளுக்கு சென்று தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கத்தை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் பல கடலோர பகுதிகளில் அவசர பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. முதற்கட்ட தகவலின்படி இந்த நிலநடுக்கத்தில் 6 பேர் உயிரிழந்ததுடன் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கடந்த 1ஆம் தேதி பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டு மற்றொரு நிலநடுக்கத்தில் 72 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. நிலநடுக்கம் ஏற்பட்ட இரு நாடுகளிலும் தற்போது மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதிகாரிகள் பின் அதிர்வுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருப்பதால் மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.